ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே மீண்டும் ஒரு விஷயங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் தனித்தனியாய் ஆசீர்வதிப்பாராக. லக்கை நோக்கி ஓடணும் வாழ்க்கையில. எல்லாத்துக்கும் ஒரு இலக்கு. இந்த இலக்குக்காக தேவன் நம்மை பிடித்திருக்கிறார். அந்த பிடித்திருக்கிற இலக்கை தொடர்வதற்கு நாம் ஆசையாக இருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் ஆசை தேவை. ஆசை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆசைப்படணும், அளவுக்கு மிஞ்சி ஆசைப்படக்கூடாது. நினைக்கணும், நினைக்கிறதுக்கு மேல ஆசைப்படக்கூடாது. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டாலும் அமிர்தம் கூட நஞ்சா மாறி போகும். சக்திக்கு உட்பட்டு ஆசைகளை வைக்கணும். ஆனால் சக்திக்கு அப்பாற்பட்டு ஆசைப்படுகிறது விசுவாசத்தின் மேல வைக்கணும். விசுவாசத்தினால்தான் நாம காணப்படாதவைகள், நடக்காத சில விஷயங்கள், நடக்க போகிற சில விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய ஆவிக்குரிய கண்களில பார்ப்பதற்கு தேவன் தன்னுடைய ஆசையை வைக்க விரும்புகிறார். அந்த ஆசையினால்தான் அதெல்லாம் பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில லக்கை நோக்கி ஓடுகிறதுல மனுஷன் இன்னைக்கு எடுத்திருக்கிற காரியம் என்னன்னா புசிப்பு, குடிப்பு, இது ரெண்டை தான் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நல்லா சாப்பிடணும், நிறைய விசேஷங்களுக்கு போகணும், திருப்தியா செலவு பண்ணணும். அப்புறம் அதை சொல்றாங்களே, வாழ்க்கை ஒரு முறை தானுங்க, நல்லா வாழ்ந்துடணுங்க, அவ்வளோதானுங்க, வேற என்னங்க இருக்கு, ஆஹ் அப்புறம் வாழ்ந்துட்டு போயிடலாங்க. ஆமா, அதுக்கு மேல போக எங்க போகணும்? நல்லா வாழ்ந்துட்டு போக வேண்டிய இடத்துக்கு போகிறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து நமக்கு இங்க பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். வாழ்க்கையை என்ஜாய் பண்ண தெரியலன்னு மட்டும் நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரட்சிக்கப்படாதவங்க பேசுற வார்த்தை கேட்குறோம். நம்ம ஒரு லீவு வர்றதுக்கு இல்லை, ஒரு கோட்டை லீவு வந்தால் உடனே ஊட்டி பிளானு, ஒரு ஆப்பிள் லீவு வந்தால் கோவா பிளானு, அப்படி சுற்றுலா போய் அப்படியே உலகத்தில் எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டு வர்றதெல்லாம் அது தேவைதான். தேவன் சிருஷ்டித்த எல்லா காரியங்களையும் போய் பார்த்துட்டு வர வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. பார்க்கணும், மனுஷனுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் நாம் என்ன நோக்கத்திற்காக பிறந்திருக்கிறோம் என்கிற அந்த இலக்கை நாம் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தோம்னு சொன்னா அது எந்த காரியத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. பவுல் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையிலே நான் மாம்சத்தின் மேல் நான் நம்பிக்கையும் பிரியம் வைக்காமல் நான் ஆவியின் மீது நம்பிக்கை வைக்க விரும்புகிறேன். அவர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையும் நான் எண்ணுகிற விஷயம் என்ன? என்னுடைய லைஃப்ல சொல்றாரு, நீ இதெல்லாம் நஷ்டமா நான் பார்க்கிறேன், இதுல எனக்கு லாபமா எதுவும் தோணல. ஒரு இலக்கை நோக்கி என்னுடைய வாழ்க்கை பிரயாணித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கோல். மனுஷன் வாழ்க்கையில ஒரு எல்லாத்துக்கும் ஒரு லட்சியம் என்பது அவசியம். லட்சியத்தை மனசுல வைராக்கியம் கொண்டு அதை சாதிக்க துடித்தவர்கள் எல்லை அடைந்திருக்கிறார்கள். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு லட்சியம் அவசியம். நான் இந்த ஸ்டாண்டர்டில் எவ்வளவு மார்க் எடுக்கணுங்கிறது ஒரு லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணணும்.
அஹ், வாழ்க்கையில இவ்வளவு வருஷத்துக்குள்ள நான் இந்த ஸ்டாண்டர்டு வரணும்னு சொல்லி நீங்க லட்சியத்தை வச்சு அதுக்காக உழைக்கணும், அதுக்காக திட்டமிடணும், அதுக்காக ஜெபம் பண்ணி இதுல எல்லாம் எனக்கு உங்களுடைய உதவி தேவை ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். மானசீகமான ஒரு பிளான் வச்சுக்கிட்டு ஓடுறதெல்லாம் முடியாத காரியம். ஸோ ஃபியூச்சரை வந்து எதிர்காலத்தை வந்து இப்போ இருக்கிற பிள்ளைகள் வந்து பிளான் பண்ணி கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணணும். மாம்ச பிரகாரமான ஒரு ஒழுங்குகளை ஏற்படுத்திக்கிட்டு இதை வந்து எனக்கு அமைச்சு கொடுக்கணும்னு கேட்கக்கூடாது. உம்முடைய சித்தப்படி என் வாழ்க்கையில ஆசீர்வாத வழிகளை எனக்கு உண்டாக்குங்கிற ஒரு லக்கை வைக்கணும், இலக்கு. அந்த இலக்கை வச்சு அதுக்காக பிரயாசப்பட்டு தினந்தோறும் ஜெபிக்கணும். நாம இங்க அஹ், மூன்றாம் அதிகாரம் அஹ், மூணாவது ஒன்னாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். என் மேலும் என் சகோதரரே, கர்த்தருக்குள்ளே சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல. திரும்ப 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 அவர் எழுதுகிறதுக்குரிய நோக்கம், திரும்ப நான் அதை எழுதுறதை பத்தியோ சொல்றதை பத்தியோ நான் வருத்தப்பட போறதில்லை. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு உண்மையான விஷயம் என்னங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார், தெரிஞ்சுக்கிட்டார். அதனால வந்து திரும்ப திரும்ப எழுதுகிறார். அவர் புரிந்து கொண்ட விஷயத்தை எழுதுகிறார். அது வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாயிருக்கும். பவுல் சொல்லுகிற எல்லா விஷயங்களும் நமக்கு ரொம்ப நலமான காரியங்கள், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை அவர் நமக்கு சொல்லுகிறார். எதற்கு பிறந்தோம், எதற்கு வளர்ந்தோம், வாழ்றோங்கிற ஒரு புரிதலை பவுல் சொல்ல விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நோவாவின் காலத்துல மக்கள் எப்படி இருந்தார்களோ அப்படிதான் இன்னும் இருக்கிற காலங்களையும் நான் வருகிற காலங்களும் அப்படிதான் இருப்பாங்க. அன்னைக்கு இருந்த மக்கள் என்ன பண்ணாங்க? நல்லா கெடா வெட்டி சாப்பிட்டு பொங்க வச்சு திருப்திகரமா சாப்பிட்டுக்கிட்டு பெண் கொடுத்தும் பெண் எடுத்துக்கொண்டும் வாழ்ந்து கொண்டிருந்தாங்களாம். இன்னைக்கு நம்முடைய தேசங்கள்ல கல்யாணம் தான் ரொம்ப பெரிய ஒரு பெரிய விஷயமா இருக்கு. கல்யாணம் பண்றது, நல்ல இடங்களை பார்க்கறது, சீமந்தங்களை பண்றது, கொடுக்கறது, வாங்குறது, பவுன் இத்தனை கோல்டு பிரச்சனை பண்றது, வரதட்சணை பிரச்சனை, மோசமான நிலைமைகளை மக்கள் ஓ- அஹ் இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மணமக்கள் அமைகிறத ஒரு தேவ சித்தத்துக்கு யாரும் ஒப்பு கொடுக்கறதில்லை. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தன்னுடைய மக என்னுடைய மகனுக்கு கர்த்தாவே உங்களுடைய சித்தம் என்ன, என்னுடைய மகளுக்கு உங்களுடைய சித்தம் என்னன்னு நம்ம கேட்கறதுக்கெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு இன்னைக்கு நேரம் கிடையாது. ஆ, நம்ம பையன் போய் அங்க உட்காந்தானா தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட முடியுமா? நம்ம புள்ள போய் உட்கார்ந்தா கஷ்டப்படாம சாப்பிடுவாளா? இதைத்தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தேவனுடைய சித்தம் அறிஞ்சு நோக்குறதுக்கு அந்த காலங்களுக்கு மக்களுக்கு மனசுல. அதனாலதான் கல்யாணத்தை ரொம்ப பெரிய விமர்சையா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருந்த கல்யாணத்துல ஆண்டவர் ஒரு குறைவு ஏற்படுத்தினார். புதிய ஏற்பாட்டின் காலத்துல எல்லாம் ரொம்ப விமர்சனமான ஒரு பந்தியை கொடுத்துட்டு இருக்கும்போது திராட்சரசம் அங்க தீர்ந்து போச்சு. தீர்ந்து போகும்போது அப்பதான் அவன் உட்கார்ந்து யோசிக்கிறான். அது வரைக்கும் ரொம்ப திருப்திகரமா நடந்துட்டு இருந்த கல்யாணத்துல திடீர்னு ஒரு குறைவு வந்த உடனே யோசிக்கிறேன், நீ என்ன பண்றதுனே தெரியல, என்ன செய்யறதுனே தெரியல. எப்பவுமே மனுஷ வாழ்க்கையில ஒரு குறைவுகள், ஒரு பிரச்சனைகள், தீராத காரியங்கள் வரும்பொழுதுதான் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுவான்னா, ஆண்டவரை தேடணுங்கிற எண்ணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேடணுங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்கும். அப்போதான் ஆண்டவர் அவர் இழுத்து பிடிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு இலக்குக்கு வர ஆரம்பிக்கிறார். அவன் இழுத்துட்டு வர அப்போ அங்க கேட்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் வேலை இன்னும் வரவில்லை. கர்த்தருடைய சரியான வேலை நம்ம வாழ்க்கைக்கு வரும். என்ன நீங்க ஆசீர்வதிக்கப்படாத இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில உங்களுடைய இலக்கு இலக்கு வந்து ஆஹ், முற்று பெறாமல் இருக்கிறதா? கர்த்தருடைய வேலை உங்களுக்கு வரும். அந்த வேலை வரும் பொழுது உங்களுடைய இலக்கு லக்காக மாறும், அதிர்ஷ்டமாக உங்களுக்கு மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. இயேசுவுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அந்த லட்சியத்தை அடைய கூட்டிட்டு போறாரு. அப்ப நம்பிக்கை இல்லாத ஒரு இலக்கு நம்முடைய வாழ்வுக்கு அவசியம் இல்லை. ஆண்டவர் அதை நிறைய காரியங்களை சொல்லிட்டு, நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், சுண்ணத்துக்காரர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியிலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். இப்போ எல்லாத்துக்கும் இது அதான் சொல்ற பாருங்க, மாம்சத்தின் மேல் தன் மாம்சத்தை புயபலமாய் கொண்டிருக்கிற மனுஷன் சபிக்கப்பட்டவன். நம்முடைய ஸ்ட்ரென்த், எனக்கு இந்த பலம்லாம் இருக்கு, என்னால் இதெல்லாம் முடியும், எவன் ஒருத்தன் என்னால் இது முடியும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமோ நம்முடைய நம்முடைய பலத்தை நாம் நம்புகிறோம். கர்த்தருக்குள்ள வச்சு என்னால முடியும்னு சொல்லுங்க, கர்த்தர் இல்லாம என்னால முடியும்னு சொல்லிடாதீங்க. இயேசுவை வச்சு சொல்லுங்க. அந்த பலத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, அதை சாதிக்கிறதற்கு, அந்த இலக்கை அடைகிறதற்கு தேவன் உதவி செய்வார். இங்கே பல காரியங்களை சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த அந்த மக்களை குறித்து சொல்லிட்டு, மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியிலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். ஆனால் பவுல் வந்து சொல்லுகிறார், நான் பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயனுக்கு எபிரேயன், யூத வம்சத்துல பிறந்திருக்கிறேன், நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு குற்றம் கூட என்ன மேல சொல்ல முடியாது, ஒரு குற்றம் கூட சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்ந்த வாழ்க்கையை அவர் சொல்லுகிறார். அது ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, அது வேஸ்ட். அந்த வாழ்க்கையில எனக்கு எந்த ஒரு மேன்மை கிடையாது. நிறைய பேர் சொல்றோமே, நான் பிறந்ததுல இருந்து நான் யோக்கியமா வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க, என்னை ஒருத்தன் விரல் நீட்டி பேச முடியாத அளவுக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்றான் பாரு. அந்த மாதிரி பவுல் சொல்லுகிறார், என்னை விரல் நீட்டி குற்றப்படுத்துகிற அளவுக்கு நான் வாழல. எப்பவுமே நம்முடைய நீதியை, நம்முடைய நான் ரொம்ப நான் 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 என்ன மாதிரி நல்லவன்னு பேசிக்கிற அந்த ஒரு வார்த்தையை பவுல் பேச விரும்பவில்லை. தன்னை ஆவிக்குள்ளாய் தன்னை நிறுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த ஆவி கிறிஸ்துவாகிய இயேசு, இயேசுவுக்குள்ளே தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இயேசு அல்லாமல் நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து அல்லாமல் அந்த ஆவியின் தொழுகையை நாம் செய்ய முடியாது. ஆகவே ஆவியில இருக்கிறவர்கள் கர்த்தரை மேன்மை பாராட்டி ஆராதனை செய்கிறவர்களாய் மாறணும். அஞ்சாவது வசனம் சொல்றாரு, இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன், ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். என்ன ரொம்ப லாபமா வச்சிருந்தாரு? விருத்த சேதனத்தை ஒரு லாபமா நினைச்சிட்டு இருந்தார். தன்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப யோக்கியன் சொல்லுகிறது ஒரு லாபமா வச்சுட்டு இருந்தார். அஹ், யூதர்களுடைய சடங்காச்சாரங்களை கையில எடுத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்துகிறதுல ரொம்ப லாபமா அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தார். மக்களுக்குள்ள ஆஹ், இந்த கிறிஸ்தவர்களை துன்புறுத்துகிறது ஒரு லாபம் என்று அவர் நினைத்துக் கொண்டிருந்தார். சாரி, ஆண்டவருக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான காரியம் பாவிகளை கொல்றது அப்படிங்கிறத ஒரு லாபமான காரியமா நினைச்சிட்டு இருந்தார். அதனாலதான் பாவியான ஸ்திரீ விபச்சாரத்துல கையுமையுமாக பிடிபட்டு வந்த அந்த ஸ்திரீயை கல்லெடுத்து கொரிய எடுத்து கொள்றாங்கிற மாதிரி இந்த நியாயப்பிரமாணத்தின்படி கொல்லுகிற மெர்சி கில்லிங் முழுவதும் ரொம்ப லாபமா அவர் நினைச்சிட்டு இருந்தார். அதெல்லாத்தையும் கிறிஸ்துவுக்குள்ள அவர் ஆவிக்குள்ளாக அவர் வர ஆரம்பிக்கும் பொழுது அதை நஷ்டம் என்று அவர் கருதுகிறார். பணம், பொருள், காசு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தது. தன்னுடைய ஆவிக்குள்ளான காரியங்களில எதை லாபமாகவோ எதை நஷ்டமாக இருக்கிறது என்பதை அவர் பட்டியலிடுகிறார். அப்படி பார்க்கும் பொழுது நியாயப்பிரமாணத்தின்படி பக்தி வைராக்கியத்தை அவர் நஷ்டம் என்றும், சபையை துன்பப்படுத்தினது நஷ்டம் என்றும், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவனாய் இருந்தது லாபமாய் நினைச்சிட்டு இருந்தது எல்லாமே அவைகள் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இப்ப நான், நான் படிச்சுட்டு வந்த எல்லாத்தையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இலக்கை பவுல் வைக்கிறார். என்ன இலக்கு வைக்கிறார்? எனக்கு லாபமா தெரியறதெல்லாம் நஷ்டம் நான் பார்க்கிறேன். ஒரு இலக்கு. இந்த லாபத்துல நான் மாம்சமானவனாக தான் நினைக்கிறேன், ஆவிக்குரியவனாக நான் இன்னும் இல்லை. ஆவிக்குரியவனாக நான் நிற்க ஆரம்பிக்கும் பொழுது நான் லாபமா பார்த்துட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் நஷ்டமாய்ப்பார். ஏன்? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக நான் நினைச்சுக்கிட்டு இருந்தது எல்லாமே தப்பா இருக்கு. அவர் சொல்ற விஷயம் என் வாழ்க்கையில் ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுனால அவருக்காக நான் நடைமுறைப்படுத்திட்டு வந்த எல்லா விஷயத்தையும் நான் விட்டு விட போறேன். ஒரு தீர்மானத்தை பவுல் எடுக்கிறார். மனுஷ வாழ்க்கையில தீர்மானம் ரொம்ப அவசியம். இலக்குல இலக்கு வைக்கிறதுல ஒரு தீர்மானம் என்பது ரொம்ப அவசியம். தீர்மானம் இல்லாம, ஒரு முடிவு இல்லாம, ஒரு யோசனை இல்லாம எதை செய்தாலும் அது சீர்கெட்டு போகும். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார். கர்த்தர் அதனாலதான் ஆலோசனை இந்த வேதம் முழுவதும் நமக்கு தந்திருக்கிறார். இது எல்லாமே நமக்கு ஆலோசனை, நமக்கு ஒரு ஆப்ஷனா. அதான் உனக்கு முன்னால நான் நன்மை தீமை வைத்திருக்கிறேன், உனக்கு முன்பதாக ஜீவனுக்கு போகிற வழியை வச்சிருக்கேன், உனக்கு முன்பதாக இன்னொரு வழியை நான் வச்சிருக்கேன், நீ எதை தேர்ந்தெடுத்துக்கிறியோ அது உங்கள்கிட்ட தான் இருக்கு. ஆண்டவர் முன்னால சாய்ஸ் வைக்கிறார், ஒரு இலக்கை வைக்கிறார். கொடுத்துட்டு அவரே சொல்லி கொடுக்கிறார், நீ ஜீவனுக்கு போகிற வழியை பிடிச்சிக்க மகனே சொல்றாரு. அவரே வாய்ப்பு தரார், பிடிச்சிக்க அப்படின்னு சொன்னா நம்மால என்ன பண்ணா அதை விட்டு விட்டு அவர் சொன்ன எப்பவுமே சொல்றத வந்து செய்யாம பார்த்துக்கிறது தானே மனுஷனுடைய கடமையா இருக்கு. கர்த்தர் என்ன சொல் சொல்றாரோ அதை செய்கிறதுக்கு இன்னைக்கு நமக்கு அதுதான் பவுல் இங்க லாபமா பார்க்கிறார். நான் நினைச்சுக்கிட்டு இருந்தது ஒண்ணுமே கிடையாது. நான் ஒரு காரியத்தை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த காரியம் முழுவதும் நஷ்டமா இருக்கிறதுனால இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இந்த உலகத்துல பிதாவையும் அவருடைய குமாரனையும் அறிகிற அறிவே நமக்கு நித்திய ஜீவனாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை நம்ம எல்லாரும் அறிஞ்சிட்டுன்னு சொல்லிட முடியாது. அறிய வேண்டியது கடல் அளவு இருக்கிறது. உலகத்தை சொல் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்லுகிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலே அவரை அறிகிற அறிவின் மேன்மை பவுல் கண்டு இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இன்னுமே முற்றும் முடிய கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஒரு காரியத்தை அவர் வைக்கிறார். அவர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையில அதுக்கும் கீழே சொல்றார் ஒன்பதாவது வசனத்துல, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல். அவர் ஒரு லாபம் வச்சிருந்தார், பார்த்துக்கிடுங்க. சுய நீதி, செல்ஃப் ரைச்சியஸ்னஸ், சுயநீதி. எப்பவுமே நான் பேசுறதாங்க கரெக்டு, நான் நினைக்கிறது தான் கரெக்டு, நீ நினைக்கிறது தப்பு அப்படின்னு பேசுகிற ஒரு மனுஷன் மாதிரி. நிறைய நேரங்கள்ல நம்முடைய குடும்பங்கள்ல கூட அப்படி சொல்லுவாங்க, நான் நான் பேசுறத கேளு, நான் சொல்றதுதான் கரெக்டு. சில நேரங்கள் நான் சொல்றதுதான் கரெக்டு, நான் சொல்றதுதான் கரெக்டுங்கிறது சில நேரம் தப்பா கரெக்டா யோசிச்சிருப்பாங்க. அது நமக்கு விளங்காது. அது நம்ம அப்படி விளங்காத ஒரு காரியத்தை பவுலுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நீ நினைச்சிட்டு இருக்கிற சுய நீதி உனக்கு வாழ்க்கையில அது சரியா இருக்குன்னு நீ நினைக்காத, நீ நினைச்சிட்டு இருக்கிறது தப்பு, நீ சரியான நீதிக்கு நீ வரணும், சரியான இடத்துக்கு நீ வந்து உட்காரணும் அப்படிங்கறத ஆண்டவர் வந்து ஆவியில தன்னுடைய ஆவியில பவுலுக்கு கற்றுக் கொடுக்கிறார். சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசத்தின் மூலமாய் தேவனால் உண்டாய் இருக்கிறதுமான நீதி. அப்ப இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்து வருகிற நீதி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ பழகும் பொழுதுதான் அவர் ஆவியின் கனிகளை ஒன்பது எழுதுகிறார். கலாத்தியர் பட்டணத்திற்கு எழுதுகிறார். மனுஷன் எப்படியெல்லாம் ஒரு நீதி உடையவனாய் மாற முடியும்? அப்ப அவன் மனுஷன் வாழ்க்கையில எதெல்லாம் அநீதி நிறைந்த கனிகள் இருக்கிறது, நீதி உள்ள கனிகள் எவைகளெல்லாம் இருக்கிறது என்பதை அவர் அப்பதான் அனுபவிச்சு அந்த கலாத்தியருக்கு எழுதுகிறார். அவர் ஆவியின் கனிகள் ஒரு மனுஷனுக்கு அன்பு, சாந்தம், பொறுமை, நீடிய பொறுமை, இச்சையடக்கம், எல்லாத்தையும் ஒரு மனுஷனுக்குள்ள அவர் பட்டி பட்டியலிட்டு காண்பிக்க போறார். அப்போ கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு, இங்கதான் அந்த சுய நீதியினுடைய உச்சகட்டம். எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கீங்களா? கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரா? கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா?
கேள்வி எழுப்பிக்கொண்டே இருப்பார் எப்பொழுதும் ஆண்டவர். இந்த இந்த செல்ஃப் கொஸ்டின் ரொம்ப முக்கியம் பார்த்துக்கங்க. இயேசு எனக்குள் இருக்கிறாரா, நான் அவருக்குள் இருக்கிறேனா? அப்படி இருந்தால் கனிகளால் நாம் பிரித்து காணப்படுவோம் என்பதிலே சந்தேகம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்கும்னா அந்த ஃப்ரூட்ஃபுல் லைஃப் இருக்கும், அந்த கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று காணப்படும்படிக்கு இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கு நான் அறிகிற அறிவின் மேன்மை. என்ன நினைக்கிறார் அவர்? என்ன பாடுகளை பட்டுக்கிட்டார்? ஏன் அந்த பாடுகளை அவர் பட்டார்? ஏன் அவர் அந்த சிலுவை எடுத்துக்கொண்டார்? ஏன் எல்லாரும் அவரை அடிக்கும் பொழுது, துன்புறுத்தும் பொழுது, முள்கிரீடங்களை வைக்கும் பொழுது, கைதிகளை போல அந்த ஊர்களிலே அவமானப்படுத்தி அறநிர்வாணம் செய்து வாரினால் அடித்து தோள்களை கிழித்து காரி துப்பி இந்த பாடுகளை ஏன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார் என்கிற அந்த ரகசியத்தை அறிகிறதற்காக இன்னும் என்னை நான் அவருக்குள்ளே நான் சுயநீதி உடையவனாக அல்ல, தேவ கிறிஸ்து இயேசுவுக்குள் நீதி உடையவனாக அதை சிந்திக்க விரும்புகிறேன். அவர் அப்படியே தன்னை அந்த இடத்துல தன்னுடைய தகுதியை அப்படியே கீழே இறக்குறாருங்க. அதனாலதான் இன்னும் சொல்றார், எவன் ஒருவன் தன்னை உயர்த்துகிறானோ அவன் தாழ்த்தப்படுவான், எவன் ஒருவன் தன்னை தாழ்த்துகிறானோ அவன் உயர்த்தப்படுவான். இங்க உயர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தவர் அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்க்கையில தன்னை தாழ்த்துகிறார். கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பதாக நாம் தாழ்மைப்பட வேண்டும், நம்மை தாழ்த்த வேண்டும். நம்முடைய சிறந்தாழ்ந்த தொழுகை அவருக்கு ரொம்ப அவசியம். புத்தி உள்ள கன்னிகளாக, புத்தி உள்ளவர்களாக நம்மை நம்முடைய வாழ்க்கையில நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு, இதைத்தான் அவர் லாபமா பார்த்தார் தன்னுடைய வாழ்க்கையில. நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு மரணங்கிறத தடுக்கவே முடியாது. எல்லாருக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கு, நூறு நூத்தி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு அப்புறம் அப்புறம் சாப்பிடவே முடியாது, நாமளே ஒப்பு கொடுத்துடலாம், நாம அப்புறம் போயிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கு. அதைத்தான் என்ன சொல்றாரு, பரலோகத்துக்கு போறதை எப்படி நான் எப்படியாயினும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்புவதற்கு தகுதியாகும்படிக்கு. சாவு எல்லாத்துக்கும் வரப்போகுது, நிறுத்த முடியுமா? ஆணை போட்டு தடுத்தாலும் நிறுத்த முடியாது, வாய்ப்பே இல்லை. பிறப்பும் இறப்பும் ஜனனமும் மரணமும் தேவனுடைய கைகளில் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கரங்களில் உள்ள கையில வரையப்பட்டிருக்கிறது. பிறக்கும் பொழுதே எவ்வளவு காரணங்களை வாங்கிட்டு வந்திருக்கிறோம் நாம. ஒருவேளை கெஞ்சி கூத்தாடி எசேக்கியா மாதிரி நாம் கெஞ்சி கூத்தாடும் பொழுது, நாகமான மாதிரி கெஞ்சி கூத்தாடும் பொழுது, பல வருஷ வியாதிக்காரர்கள் கெஞ்சி கூத்தாடும் பொழுது கிருபையாய் தேவன் நம்முடைய நாட்களை அவரால் தான் நகர்த்த முடியும். யாரால யாராலும் எந்த ஜோசியினாலும் யாராலையும் நம்முடைய லைஃபை வந்து அடுத்த ஒரு வருஷத்தை கூட்டி கொடுக்க முடியாது. கர்த்தர் பார்த்து கூட்டி கொடுத்தாதான் நம்ம வாழ்க்கை. எத்தனையோ செத்து போனவனை இயேசு கிறிஸ்து உயிரோட தூக்கி எழுப்பினார். பாடையை தொட்டார், நாயின் ஒரு விதவையுடைய பாடையை தொட்டார்.
செத்து அவன் அடக்கம் பண்ணி தூக்கிட்டு போற இடத்துல அவனுக்கு திரும்ப உசுர் வந்துருச்சு. லாசரு அடக்கம் பண்ணி நாலு நாள் ஆகி போச்சு. எல்லாரும் அப்படியே இப்போ துக்கம் முடிஞ்சு ஆறு நேரத்தில் இயேசு கிறிஸ்து வந்தார். இயேசு கிறிஸ்து பரலோகத்தை பார்த்து ஒரு ஜெபம் பண்ண, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரிச்சாலும் பிழைப்பான்னு திரும்பவும் லாசருக்கு ஒரு லைஃப் கொடுத்தார் கர்த்தர். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை லைஃப் கொடுக்கிற தேவன். அல்லேலூயா. ஆமா, நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய பிறப்புல ஒருவேளை நமக்கு இவ்வளவுதான் அவ்வளவுதான் இருக்கலாம். ஆனால் நாம் ஆண்டவர்கிட்ட அவருடைய வழிகள் நாம் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது, உத்தமமாக கர்த்தரை பிடிச்சுக்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா வருஷத்தை கூட்டி கொடுப்பார். என்னாலே உடைய ஆயுசு நாட்கள் என்ன ஆகுது? பெருகுகிறது. கர்த்தர் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அவர் கொடுக்கிற தேவன் எப்பவுமே, அவர் எப்பொழுதுமே கூட்டி கொடுக்கிற தேவன், கூட்டுறது குறைக்கிற தேவன் அல்ல. ஆனா கோபம் வந்துருச்சுன்னா கொடுத்தது எல்லாத்தையும் எடுத்துருவார். கோபப்படுத்தாத வரைக்கும் ஆண்டவர் ஆண்டவருக்கு வந்து அவர் மாதிரி ஒரு ஐஸ்வர்ய சம்பன்னர் யாரும் இருக்க முடியாது.